இப்போ பார்த்தோன்னா நம்ம சீதா வந்து கால் பண்ணி மீனாட்ட இந்த மாதிரி சத்யா காணா அப்படின்னு நைட்டு இருந்து காணான்னு சொல்லுமே படபடன்னு வேகமாக வந்துடுறாங்க. நம்ம முத்தும் இங்கே வந்து என்ன செல்வமும் தேடி வராங்க. ஒரு கடையில் பார்த்தோம்னா நம்ம சத்யாவோட ஸ்கூட்டி நிற்கிது. அப்படியே உள்ளே போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த பையன் வந்து இங்கே தான் காணாமல் போயிட்டான், எங்களுக்கு கேமரா போட்டு காமிங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது, வெளியே போங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த கடைக்கே நம்ம மீனா வராங்க. மீனா வந்து அந்த பூ கொடுத்தனே அவங்க வந்து அந்த ஓனர் நல்லா பேசுகிறாங்க.
அந்த ஓனர் சொல்கிறாங்க, ஆமாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இவங்க வந்தாங்க, வந்து யாரோ ஒரு பையனை காணோன்னு சொன்னாங்க.
இவர் தான் என்னோட ஹஸ்பண்டு அப்படின்லாம் இது பண்ணுறாங்க. இந்த கேமரா ஃபுட்டேஜை காமிக்க சொன்னாங்க, அதெல்லாம் காமிக்க முடியாது சொன்னோம், அந்த தயவுசெய்து காமிங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீ சொல்லி நான் காமிக்காமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அதை ஓட்டி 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 விட்டு நேற்று ஈவினிங் என்ன நடந்துச்சு அப்படின்றப்ப பார்க்குறப்ப நம்ம சத்யா லாஸ்ட்டாக வந்து அந்த இவங்க அந்த ரவுடி பசங்கள்லாம் வராங்க. சிட்டியோட ஆட்கள் தான் வந்து கடத்திட்டு போகிறாங்க. இதை உடனே பார்த்துட்டு முத்து வந்து என்ன சொல்கிறாங்க, மீனாட்டா நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்கு போ, நான் வந்து தேடி கண்டுபிடிச்சிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிட்டி எங்கெங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு வலை போட்டு தேடுறாரு நம்ம முத்து.